சாவித்திரி விடாமுயற்சி பின்னாடியே போறா. யமன் சொல்றா, வரக்கூடாதம்மா, நர உடம்போட வரக்கூடாதம்மா, வேண்டாம் போ, திரும்பி போ, என்ன நீ கேட்டாலும் உன் கணவன் உயிர் கிடைக்காது போங்கிறா. சரின்னு கொஞ்சம் தூரம் போனதே மறுபடியும் பின்னாடியே போறா. திரும்ப யமன் சொல்றா, வேண்டாம்மா, வந்தா உனக்கு இங்க அனுமதி இல்லை, வரக்கூடாதுன்னு. கடைசியில அவளோட அந்த இது தாங்க முடியாம யமனே சொன்னா, சரி வேணும்னா ஒரு வரம் கேளு, நான் கொடுத்துட்றேன், அதை வாங்கிட்டு போனா. உடனே அவ சொன்னா, நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு என்னை வாழ்த்துங்கோனா. தீர்க்க சுமங்கலியா இருன்னு வாழ்த்திட்டா. சரி சரி போ போ அப்படின்னா திரும்ப பின்னாடியே வந்துட்டு இருந்தா. இப்ப ஏமா வர்ற, கேட்ட வரத்தை கொடுத்துட்டு நல்லா திரும்பி போ, ஏன்னா நம்ம யமலோகம் வந்தாச்சு, இனி பூத உடலோட உள்ள அனுமதி கிடையாது, திரும்பி போ, வேணும்னா இன்னொரு வரம் வேணாலும் கொடுக்குற, வாங்கிட்டு போ அப்படின்னு. உடனே அந்த அம்மா இன்னொரு, ஆனா கணவன் உயிரை தவிர்த்து எது வேணாலும் நீ கேட்கணும்ட்டாரு. உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, புள்ள குட்டியோட நான் வாழணும்னு என்னை வாழ்த்துங்கய்யானுது. உடனே அவர் ஒரு ஃப்ளோல வாழ்த்திட்டாரு, புள்ள குட்டியோட நீ தீர்க்காயுசா வாழுன்னு வாழ்த்திட்டாரு. உடனே போனா அந்த அம்மா கேட்ச் பிடிச்சிருது, அவனை கையெட்டி பிடிச்சிருது. நீ பாட்டு வரம் கொடுத்துட்டு போற, என்னம்மா கேட்ட கொடுத்துட்டேன்னு. ஆமா தீர்க்க சுமங்கலியா இருன்னு வ-, வரம் கொடுத்துட்ட, புள்ள குட்டியோட இருக்கணும்னு கேட்டா ரெண்டும் கொடுத்துட்ட, நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதும் புள்ள குட்டியோட இருக்கிறதுனா என் புருஷன் கூட இருந்தா தானேயா நான் வாழ முடியும்னு கேட்டா. உடனே யமன் யோசிச்சா, எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனத்தினால இந்த புள்ள நம்மளை மடக்கி இருக்கிறானே, தெரியுமா, கொடுத்த வாக்க நான் நிறைவேற்றோன்னு, உன் கணவனோட உயிரை எடுத்துட்டு போன்னு சொல்லி ச-, கணவனோட உயிரை மீட்டெடுத்த சத்தியவான் சாவித்திரியுடைய வரலாறு உண்மைதான் நடந்துச்சு. உங்க விதி, உங்க விதி எங்க மதியால மாற்ற முடியலையா? ஏதோ ஒண்ணு ரெண்டு குறைபாடுகள் இருக்கிறதுனால அந்த மதி முழுவதும் குற்றம்னு இங்க சொல்ல முடியாது. இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்து இருக்கிற இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டை விஞ்ஞானத்தின் நூற்றாண்டுன்னு சொல்ற நடுவர் அவர்களே, ஆ, விஞ்ஞானத்தின் நூற்றாண்டுன்னு சொல்ற எத்தனை கண்டுபிடிப்புகள் ஒரு காலகட்டங்களிலெல்லாம் இல்லாம எதுவும் இல்லாம அழகா பெரியார் தான் சொன்னாரு. எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால தந்தை பெரியார் சொன்னார், எதிர்காலத்திலே எல்லோருடைய சட்டை பையிலும் ஒரு தந்தி கருவி இருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த தந்தி கருவி இல்லாத ஒரு மனுஷரை காட்டுங்க. என்ன தந்தி கருவி? செல்போன். செல்போன் இல்லாத ஒருத்தரை காட்டுங்க. இங்க உட்கார்ந்துகிட்டே மலையுமா சாப்பாட்டை சூடு பண்ணி வைமா, ரசத்தை சூடு பண்ணி வைமா, குடிச்சிட்டு வந்துருவேன்னு சொல்றது எத்தனை பேருங்க? எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்திருக்குது. அதனால வந்து நீங்க மறுபடி நான் மறுபடி மறுபடி அழுத்தி சொல்றேன், நான் கடவுள் இல்லைன்னு பேச வரல நடுவர் அவர்களே. கடவுளும் கூட நமக்கு ஏதாவது ஒரு தத்துவத்தை தாங்க சொல்லி கொடுக்குறாங்க.
இந்திய நாட்டிலேயே மிக சிறந்த ஓவியர் ரவிவர்மா. ரவிவர்மா கிட்ட வந்து எல்லாரும் கேட்டாங்க, நாங்க கல்விக்கு கடவுளை கும்பிடணும், சரஸ்வதி படம், செல்வத்துக்கு அதிபதியான திருமகளை கும்பிடணும், லட்சுமி படம் எங்களுக்கு வரைஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. மூணு மாசம் டைம் எடுத்துட்டாரு. மூணு மாசம் கழிச்சுதான் அந்த படத்தை வரைஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாரு.
பின்னாடி இருக்கு.
எல்லாரும் கேட்டாங்க,
பின்னாடி இருக்கு ரெண்டு படம்.
பின்னாடி இருக்கா? ஆஹ் பின்னாடி இருக்காமா? ஆஹ் லட்சுமி, இது அந்த ரெண்டுக்கு விளக்கம் கொடுக்க மாட்டேன், டைம் ஆயிரும்.
ஆமாம், அது ரெண்டு
அதனால இந்த ரெண்டுக்கு மட்டும் நான் விளக்கம் கொடுத்துட்றேன், ஏன்னா இந்த ரெண்டு தான் தெரியும்.
அவர் வரைஞ்ச படம் தான்.
ஓ, அவர் வரைஞ்ச படமா?
பழைய காலத்து.
நடுவர்களே மூணு மாசம் டைம் எடுத்துட்டாரு. ஏன் நாங்க வந்து கும்பிடுறதுக்கு அடையாளமா சாமி படம் வேணும்னு தானே கேட்டோம், நீங்க சரஸ்வதி படத்தை இப்படியும் லட்சுமி படத்தை இப்படியும் வரைஞ்சிருக்கிறீங்கன்னு பார்த்தாலே தெரியும். லட்சுமி இப்ப நின்னுட்டு இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காரு. ஆனா அவர் அப்படி வரையில, செந்தாமரையில தன்னுடைய கால்களை எல்லாம் மறைச்சு, இப்ப மறைச்சுதான் இருக்குது, நின்னுட்டு இருந்தாலுமே கால்களை மறைச்சு செந்தாமரையில லட்சுமி உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும், அதே கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதியை கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி வரைஞ்சாரு. என்ன வித்தியாசம் ரெண்டுக்கு அப்படின்னு கேட்கும் போது ரவிவர்மா சொன்னாரு, இந்த மண்ணிலே செல்வம் படைத்தவன் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். செல்வம் படைத்தவன், பணம் படைத்தவன் இந்த மண்ணிலே அடக்க ஒடுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் லட்சுமியினுடைய படத்தை செந்தாமரை இதழ்களிலே காலுக்குள்ள கால் மறைத்த வண்ணம் நான் வரைந்தேன். அதே சமயம் இந்த மண்ணிலே கல்வி கற்றவன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு கம்பீரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சரஸ்வதி படத்தை நான் அப்படி வரைந்தேன் என்று ரவிவர்மா சொன்னார்னு சொன்னா, எல்லா கடவுளுமே வாழ்க்கையிலே நமக்கு ஏதாவது ஒரு தத்துவத்தை சொல்லித் தருகிறார்கள். அந்த தத்துவத்தை தான் நான் சரி என்று சொல்லுகிறேன். உங்களுடைய விதியை சரியல்ல, அது தவறு தவறு என்று சொல்லி வியந்து கேட்ட அத்துணை பேரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.